சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் இனி நெருக்கடிகள் அதிகரிக்கும் ஐநா எச்சரிக்கை. பாலஸ்தீனிய கைதிகளுக்கு பட்டினி போடுங்கள், பென்கிவிர் வன்மம். போருக்கு பிந்தைய கசிவை நிர்வகிக்க எகிப்து அரபு நாடுகள் தயார். பொலிவியா நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக ராணுவம் அட்டகாசம். ஐநாவை விரிவுபடுத்த இந்தியா கோரிக்கை. பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் இனிவரும் நாட்களில் காசா மற்றும் மேற்கு கரையில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் எனவும் ஐநா எச்சரித்திருக்கிறது. சமீபத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் மாநாடு நடைபெற்றது. இதில் மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் டோர் வென்னஸ்லேண்ட் காசா மற்றும் மேற்கு கரையில் இனிவரும் நாட்களில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் எனவும் கூறியுள்ளார். இந்த பகுதிகளில் மக்கள் விரோதத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளது எனவும் கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் இப்பிராந்தியத்திற்கு மேலும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கங்கள் சட்டபூர்வமானது கிடையாது. சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா தீர்மானங்களை அப்பட்டமாக இஸ்ரேல் மீறுகிறது. அனைத்து தாக்குதல் நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என கூறியுள்ளார். இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவீர் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் அளவை மேலும் குறைக்க உத்தரவிட்டுள்ளதாக கூறுகிறார். அக்டோபர் ஏழுக்கு பிறகு பென்கிவீர் சமையலறைகளை மூடினார். பாலஸ்தீனிய கைதிகள் உணவுக்காக சிறைகளையே முழுவதுமாக நம்பியிருந்தனர். எவ்வாறாயினும் கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் அளவை குறைக்க மேலதிக அறிவுறுத்தல்களை வழங்கியதாக அவர் புதன்கிழமை எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது போராளிகளின் தாக்குதல்களை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாக அவர் கூறினார். ஆனால் இரண்டும் எவ்வாறு தொடர்புடையது என்பதை பற்றி அவர் விளக்கம் விளக்கவில்லை. இஸ்ரேலில் உள்ள சிவில் உரிமைகளுக்கான சங்கம் உணவு கட்டுப்பாடுகளை நீதிமன்றத்தில் சவால் செய்தது. அவை பட்டினியின் கொள்கைக்கு சமம் எனவும் வாதிட்டது. கைதிகளின் சாட்சியத்தை மேற்கோள் காட்டி வழங்கப்பட்ட உணவு போதுமானதாக இல்லை மற்றும் ஆரோக்கியமற்றது மற்றும் கண்ணியத்திற்கு கடுமையான சேதத்திற்கு வழிவகுத்தது என உரிமைகள் குழு கூறுகிறது. கைதிகள் தொடர்ச்சியான பசி, தீவிர எடை இழப்பு, கட்டாய உண்ணாவிரதம் ஆகியவற்றினால் பாதிக்கப்படுகின்றனர் மற்றும் உண்மையான சித்திரவதை நிலைமைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர் எனவும் கூறுகிறது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள மொத்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கையும் சுமார் ஒன்பதாயிரமாக உயர்ந்துள்ளது. எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவை போருக்கு பிந்தைய காசா பாதுகாப்பு படைகள் பங்கேற்க தயாராக உள்ளன என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தனது சமீபத்திய உரையின் போது தெரிவித்தார். இந்த விஷயத்தை நன்கு அறிந்த மூன்று அதிகாரிகள் நேற்று டைம்ஸ் ஆப் இஸ்ரேலிடம் தெரிவித்தனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் மழுப்பலாக இருந்தாலும் காசாவின் போருக்கு பிந்தைய நிர்வாகத்திற்கான தனது பார்வையை வெளியிட தயாராக இருப்பதனால் இந்த முயற்சிக்கு அரபு நட்பு நாடுகளை நியமிக்க அமெரிக்கா தேடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு கத்தார், எகிப்து, இஸ்ரேல் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்தபோது உள்ளூர் பாலஸ்தீனிய அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றும் ஒரு படையை உருவாக்க கெய்ரோ மற்றும் அபுதாபியிடமிருந்து ஆதரவை பெற்று இந்த விவகாரத்தில் அமெரிக்கா முன்னேற்றம் கண்டுள்ளதாக பிளிங்கன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். எவ்வாறாயினும் எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இரண்டும் தங்கள் ஈடுபாட்டிற்கான நிபந்தனைகளை விதித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் எதிர்கால பாலஸ்தீனிய அரசுக்கு ஒரு பாதையை நிறுவுவதற்கு இந்த முயற்சி இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உட்பட அடங்கும். பொலிவியா ஜனாதிபதி லூஜி சார்ஸ் புதன்கிழமை லாஃபாஸில் உள்ள அரசாங்க தலைமையகத்திற்கு முன்னால் ராணுவத்தின் இயக்கங்களை கண்டித்தார். பொலிவிய ராணுவத்தின் சில பிரிவுகளின் ஒழுங்கற்ற அணி திரட்டல்களை நாங்கள் கண்டிக்கின்றோம், ஜனநாயகம் மதிக்கப்பட வேண்டும் என அவர் எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். ஜம் காணொலிகள் சமூக ஊடகங்களிலும் பகிரப்பட்டன. அமைச்சரவை அமைச்சர் ஒருவருடன் ராணுவ ஹோம்டர் ஜுவான் ஜோஸ் ஜூனிகா குறித்த பீரங்கியில் இருப்பதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆர்ஸ் அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு ராணுவ எழுச்சியை ஜுனிகா அச்சுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை கண்டித்து ஆர்ஸ் மேலும் கூறியதாவது: சதித்திட்டம் உருவாகி வருகிறது. இந்த நேரத்தில் பிளாசா முரில்லோவில் ஆயுதப்படை வீரர்கள் மற்றும் டாங்கிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஜனநாயகத்தை பாதுகாக்க சமூக அணி திரட்டல்கள் வேண்டும் எனவும் கூறினார். அடுத்த ஆண்டில் ஐநா எண்பதாம் ஆண்டை எட்டும் நிலையில் இன்றைய உலகளாவிய மோதல்களை திறம்பட கையாள அதன் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளை விரிவுபடுத்துவதன் மூலம் பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்துவதற்கான முக்கிய நேரம் இது எனவும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் வருடாந்த அறிக்கை மீதான ஐநா சபை விவாதத்தில் இந்தியாவின் பதிலறிக்கையை சமர்ப்பித்து பேசிய ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர தூதர் பிரதீக் மாத்தூர் இவ்வாறு கூறினார். மேலும் அவர் கூறுகையில், உலகளாவிய நிர்வாக சீர்திருத்தங்கள் பற்றிய பாதுகாப்பு கவுன்சிலின் விவாதங்களில் செயற்திறன் மதிப்பீட்டுக்கு முக்கிய கவனம் செலுத்தப்படுவதனால் பாதுகாப்பு கவுன்சிலும் அதன் நம்பகத்தன்மையை நிரூபிக்க வேண்டும் மற்றும் அதன் செயற்திறனை மேம்படுத்த வேண்டும். ஐநா எண்பது வயது எட்டும் நிலையில் அனைத்து உறுப்பினர்களின் சார்பாக செயற்படும் வகையிலான பொறுப்புகளுக்கு இணங்க பாதுகாப்பு கவுன்சிலை மாற்றியமைப்பதற்கான முக்கிய நேரம் இது. கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற பிரிவுகளில் உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்காமல் இதனை அடைய முடியாது. உறுப்பு நாடுகளின் விரிவாக்கமே ஐநா மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தத்தின் ஒரே தீர்வு என்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. இதன் மூலம் மட்டுமே இன்றைய உலகளாவிய மோதல்கள் சிக்கலான சவால்களையும் பாதுகாப்பு கவுன்சிலால் திறம்பட கையாள முடியும். சர்வதேச அமைதிக்கான நோக்கத்தில் உயிரை பணயம் வைத்து சேவை செய்யும் ஐநா அமைதிப்படை வீரர்களை கவுன்சிலில் உறுப்பினர் அல்லாத நாடுகளை அதிகம் பங்களிக்கின்றன. எனவே பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் படைகளை பங்களிக்கும் நாடுகளுக்கும் இடையே ஒரு சிறந்த கூட்டுணர்வு உணர்வு மேம்பட வேண்டும். இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.